பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இந்த ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் இன்று துவங்குகிறது. இந்த கூட்டத்தில் தமிழக ஆளுநர் RN Ravi உரையாற்ற இருக்கிறார். இதற்காக அவர் இன்று காலை 9:20 மணிக்கு தலைமை செயலகம் வருகிறார். அவரை வரவேற்க காவல்துறை அணிவகுப்புடன் மரியாதை அளிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஆளுநர் RN ரவியை சபாநாயகர் அப்பாவு, சட்டசபை முதன்மை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கின்றனர். இதன் பிறகு ஆளுநர் RN Ravi சுமார் 45 நிமிடங்கள் உரையாற்றுவார் என்று தெரிகிறது. இவரைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் உரையை தமிழில் வாசிப்பார். இத்துடன் இன்றைய கூட்டம் நிறைவடையும். ஆளுநர் உரையை தொடர்ந்து சட்டசபை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்த வேண்டும் என்பது குறித்து முடிவு செய்ய அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் சபாநாயகர் அறையில் நடைபெறும். இந்த கூட்டத்தொடரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் குறித்து அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் கவன ஈர்ப்பாக கொண்டு விவாதிக்க கடிதம் கொடுத்துள்ளன. துறை வாரியாக மானிய கோரிக்கை விவாதத்துடன் இந்த கூட்டத்தொடர் சுமார் 1.5 மாதங்கள் நடைபெறும் என்று தெரிகின்றது.